மீனா எப்ப பார்த்தாலும் ரோகிணிய முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி, இப்பயாவது அத்தை மாமா கிட்ட உண்மையை சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க மலேசியால இருந்து வரலன்னு தெரிஞ்ச உடனே அத்தை அடிச்சாங்க. ஆனா மாமா உங்களை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் உங்களை மன்னிச்சு ஏத்துக்கிருவாங்க. உண்மைய சொல்லுங்க ரோகிணி அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. ரோகிணி வந்து மீனா பிளீஸ் மீனா, மீனா பிளீஸ் மீனா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இந்த மீனா இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை தான். எப்ப பார்த்தாலும் குடைச்சல் கொடுக்குறா, இவளை பார்த்தாலே பயமா இருக்கு, நிம்மதியா போயிடுச்சு அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. நைட்டு தூங்கும் போது மீனா பிளீஸ் மீனா, என்ன மன்னிச்சிரு மீனா, பிளீஸ் மீனா, என்ன மாட்டி கொடுத்துறாத, யார்ட்டையும் காமிச்சு கொடுத்துறாத, சொல்லிடாத சொல்லிடாத அப்படின்னு கத்துறாங்க. மனோஜ் உடனே, ஏ ரோகிணி எந்திரி எந்திரி அப்படின்னு உசுப்புறாரு. ஆ என்ன என்ன மீனா கிட்ட மன்னிப்பு கேக்குற, எதுக்கு மீனா உன்னை மாட்டி விட போறா, என்ன விஷயம் அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. உடனே ரோகிணி, இல்ல மனோஜ், அந்த பூ ஆர்டரு நான் எடுத்து கொடுத்தேன்ல, அது வந்து சிந்தாமணியும் கேட்டாங்க, அத சிந்தாமணிக்கு கொடுக்கலான்னு சொன்னேன், அதுதான் அங்கிள் கிட்ட மாட்டி விட்டுருவேன், நீங்க இந்த பூ ஆர்டரை எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு மீனா மிரட்டுறா. மனோஜ், இந்த மீனாவை இந்த வீட்டுல இருக்க வைக்க கூடாது, இவ இங்க இருக்க வரைக்கும் எனக்கு கஷ்டம்தான், அவ பேச்சதான் அங்கிள் கேக்குறாங்க, அங்கிள் என்ன சொன்னாரோ அதை தான் ஆன்ட்டியும் கேட்பாங்க. இந்த மீனாவுக்கு ஸ்ருதி ரவி வேற சப்போர்ட், இந்த முத்து வேற பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு. எனக்கு மீனாவை பார்த்தாலே பயமா இருக்கு மனோஜ், என்ன பண்றது, என்னால எதுவுமே செய்ய முடியல பாத்தியா அப்படின்னு மனோஜ் கிட்ட நடிக்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் உடனே, ரோஹிணி விடு, இந்த மீனாவை ஒரு வழி பண்றேன் நானு அப்படி சொல்லும் போது ரோஹிணி கேக்குறாங்க, என்ன மனோஜ் உன்னால என்ன பண்ண முடியும்? என்ன ரோஹிணி, அம்மா நான் சொன்னா என்ன வேணா செய்வாங்க. இப்பவும் நாற்பது லட்ச ரூபாய் லாபத்துக்கு நீ எனக்கு ஆர்டர் புடிச்சு கொடுத்துருக்க, இப்பவும் இந்த வீட்டுல நான் தான் அதிகமா சம்பாதிக்கிற ஆளு, ஏன் அம்மா எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க? இல்ல மனோஜ், எப்படி இருந்தாலும் ஆன்டிட்ட நீ இப்படி நேரடியா போய் சொன்னீனா முத்து சண்டை போட்டு அங்கிளை வச்சு ஆன்ட்டிய அடக்கிடுவாங்க, அதனால நேரடியா நீ எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாத, நான் சொன்ன விஷயங்களை சொல்லாத, நீ சாதாரணமா ஆன்டிட்ட சொல்லி மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்புற மாதிரி பாக்கணும் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மனோஜும் சரி அதே மாதிரி செய்றேன், நீ நிம்மதியா தூங்கு அப்படின்னு ரோஹிணிக்கு தைரியம் சொல்றான். மனோஜும் அதே மாதிரி விஜயா கிட்ட சொல்லி நிறைய வேலைகள் செய்ய வைக்கிறான். மீனாவையும் முத்துவையும் எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு. மீனாவுக்கும் முத்துவுக்கும் பல வகையில குடைச்சல் கொடுக்கறாங்க விஜயாவும். மீனா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க. விஜயா ஒரு நாள் சொல்றாங்க, மனோஜ் ரோஹிணி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுங்க. ரோஹிணி அதுதானே உனக்கு முதல் குழந்தை, நாம எவ்வளவு நல்லா வளர்க்கணும், தங்க தொட்டில் செஞ்சு அதுலயே போட்டு உன் பிள்ளைய வளர்ப்பேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மீனா ரோஹிணிய பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. ஏய், உனக்குன்னு ஒரு புள்ள இருக்குல்லடி, அதை அனாதையா திரிய விட்டுட்டு இப்போ ஒரு பிள்ளைய பத்து தங்க தொட்டில்ல போட்டு வளர்ப்பீங்களோ அப்படின்னு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீனா முறைக்கிறத பார்த்த உடனே ரோஹிணி அப்படியே சைலண்டா உள்ள போயிடுறாங்க.
மீனா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை இவர்கிட்ட சொல்லாம மறைக்கிறோமே அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது முத்து மீனா கிட்ட வந்து, மீனா எனக்கு ஒரு விஷயம் மனசுக்குள்ள போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்குது மீனா. நம்ம பாட்டி ஊருக்கு போயிருக்கும் போது கிறிஷோட பாட்டி, கிறிஷ், மகேஸ்வரி எல்லாரும் வந்தாங்களா அப்படி முத்து சொல்லும்போது, ஆமா வந்தாங்க, இப்ப அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்குது? அதுதான் மீனா எனக்கு பெரிய சந்தேகமே. இந்த மகேஸ்வரி பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு, அவங்க எப்படி கிறிஷுக்கு கார்டியனா இருக்காங்க, கிறிஷ் பாட்டிக்கு ஹெல்ப் பண்றாங்க, அவங்க ஊருக்கெல்லாம் வந்திருக்காங்க, அதுவும் கிறிஷ் பாட்டியோட ஹஸ்பண்டுக்கு திவசம் பண்றதுக்கெல்லாம் வருவாங்களா, அந்த அளவுக்கு என்ன உறவு? இந்த விஷயம்தான் மீனா எனக்கு ரொம்ப இடிக்குது. ஏங்க என்ன நீங்க இப்படிலாம் சொல்றீங்க? அப்படின்னா ரோஹிணிய பத்தி நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு மீனா சொன்ன உடனேயே, சந்தேகப்படம்லாம் இல்ல, ஊர்ஜிதமா தான் இருக்கு, எனக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு, ஆனா நான் இதை யாருக்கிட்ட சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சேன். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, சரி உன்கிட்ட மறைக்க கூடாது, உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தான் உன்கிட்ட சொன்னேன். இதை என்னன்னு தீவிரமா ஆராய்ச்சி பண்ணி என்னன்னு உண்மைய கண்டுபிடிச்சிட்டு வரேன். அது வரைக்கும் இந்த விஷயத்த நீ அப்பா அம்மாட்ட சொல்லிடாத. எனக்கு ஒரு விஷயம் செய்யணும்னா அதை நான் உன்கிட்ட சொல்லணும், நான் எதையுமே உன்கிட்ட மறைக்கிறது இல்ல மீனா, அதனால்தான் உன்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீ சொல்லியிருக்கீல இந்த பார்லர் அம்மாக்கும் மனோஜுக்கும் நடுவுல சண்டையே வரலன்னு, நிறைய விஷயங்களை அவங்க மறைச்சு வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரலன்னு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த பணம் விஷயம் வந்துச்சுல, அப்ப கூட பார்லர் அம்மா தனிப்பட்டு வேலையை செஞ்சுட்டு அதுக்காக மனோஜ் சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி இருந்துச்சு. மனோஜுக்கு பார்லர் அம்மா என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு நீயும் நான் என்ன செய்யறேன்னு தெரியாம முழிக்க கூடாதுல, நான் எதையும் மறைக்க மாட்டேன் மீனா, உன்கிட்ட சொல்லிருவேன் அப்படின்னு முத்து சொல்லும்போது மீனாக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ச்சே, இவர் இவ்வளவு உண்மையா இருக்காரு, நான் இவர்கிட்ட ரோஹிணிக்காக சில விஷயங்களை மறைக்கிறேனே, இது எவ்வளவு பெரிய தப்பு. ரோஹிணி அவங்களோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக மனோஜ் கிட்ட இருந்தும் அத்தை கிட்ட இருந்தும் மறைக்கிறாங்க. சரி, இந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த ரகசியம் நாளைக்கு எப்படி இருந்தாலும் வெளியில வரும். அப்போ ரோஹிணி யாருன்னே யோசிக்காம பாரபட்சம் பார்க்காம என்னைய மாட்டி விட்டாலும் விட்டுருவாங்க. அதுக்காக இல்லாட்டியும் நான் இவர்கிட்ட இருந்து ஏன் ஒரு விஷயத்த மறைக்கணும்? சீதாவோட கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணுனத மறைச்சதே எனக்கு இப்பவும் குற்ற உணர்ச்சியா இருக்கு. இவரு அதுக்காக கோச்சுக்கிட்டு மறுபடியும் என்ன மன்னிச்சாரு. இப்ப நான் மறுபடியும் அந்த தப்ப செய்யக்கூடாது. அதுவும் இந்த ரோஹிணிக்காக நான் எந்த விஷயத்தையும் இவர்கிட்ட இருந்து நான் மறைக்க மாட்டேன் அப்படின்னு யோசிக்கிற மீனா பாட்டி ஊர்ல ரோஹிணிய பத்திய ரகசியத்தை தெரிஞ்சுகிட்ட விஷயத்த எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட சொல்றாங்க. முத்து அதை கேட்ட உடனே ஆடி போயிடுறாரு. என்ன மீனா என்னென்னமோ சொல்ற,
இவ்வளவு தூரமா நடந்திருக்கு. பார்லருமா கேடின்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த அளவுக்கு மோசமா இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்ல. பெத்த பையனு கூட யோசிக்காம அந்த பையனை அவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திருக்கு. பெத்த அம்மா உயிரோட இருந்தும் அவங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்க. ச்சீ, இதெல்லாம் என்ன மனுஷி இது? மீனா, பார்லர் அம்மாக்காக நீ இந்த சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க கூடாது மீனா. பார்லர் அம்மா எல்லார் முன்னாடி மாட்டணும். அம்மாவையும் சரி மனோஜையும் சரி இவ்வளவு தூரம் ஏமாத்துதே, அதுக்கு இறக்கமே இல்லையே பாரேன் அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. ஆனா ஒண்ணு மீனா, அந்த சிவனடியார் சொன்னாரு, ரொம்ப நாள் பொய் மூட்டைய முடிச்சு வச்சிருக்க முடியாது, கண்டிப்பா வெளியில வரும்னு. கண்டிப்பா வர்ற நேரத்துல வெளியில வந்துரும் மீனா அப்படின்னு முத்து பேசிக்கிட்டு இருக்க நேரத்திலேயே
அன்னைக்கு நைட்டும் தூங்கும் போது, மீனா பிளீஸ், மீனா பிளீஸ், மீனா, நீங்க எதையுமே ஆன்டிட்ட சொல்லிடாதீங்க, மனோஜ் கிட்ட சொல்லிடாதீங்க, கிரிஷி என்னோட பையன்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடாதீங்க பிளீஸ். நான் கிரிஷை நான் நல்லா பாத்துக்கிருவேன், நான் அவனை கஷ்டப்பட விட மாட்டேன், கண்டிப்பா நான் நல்லா பாத்துக்கிறேன், யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க மீனா அப்படின்னு கதறாங்க. மனோஜ் இதை எந்திரிச்சு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன ரோகிணி மறுபடி கனவுல வளர்றா, இது என்ன இது? கிறிஷ் என் பையன் தான், நான் அவனை நல்லா பாத்துக்கிருவேன், அவனை கஷ்டப்பட விட மாட்டேன்னு சொல்றா, கிறிஷ் இவளோட பையனா? இந்த விஷயம் மீனாவுக்கு தெரியுமா அப்படின்னு மனோஜ் யோசிக்கிறாரு. ரோகிணி மறுபடி மறுபடி கத்துறாங்க, மீனா மீனா பிளீஸ் மீனா போகாதீங்க, யார்கிட்டயும் உண்மையை சொல்லாதீங்க, நீங்க போனீங்கன்னா நானும் கிறிஷும் தண்ணியில விழுந்து செத்து போயிடுவோம், பிளீஸ் மீனா, மீனா ஆன்டிட்ட சொல்லாதீங்க, யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு கத்துறாங்க. மனோஜ் எந்திரிச்சு ஒத்து பாத்துக்கிட்டு இருக்கத.
ரோகிணி சத்தம் போட்ட உடனே வீட்டுல இருக்க எல்லாரும் உள்ள போறாங்க. முத்துவும் மீனாவும் உள்ள போறாங்க. ரோகிணி கண்ணை முழிச்சு பார்த்த உடனே எல்லாரும் நிக்கிறத அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. முத்து உடனே, பாத்தியா மீனா, எவ்வளவு பெரிய ரகசியம் வெளியில வந்திருக்குன்னு. இந்த பார்லரம்மா எவ்வளவுதான் மூடி மறைச்சிடலான்னு நினைச்சாலும் கடவுள் நினைச்சா போதும், அது எப்ப யார் வாயால வெளியில வரணும்னு கரெக்டா கொண்டு வந்துருவாரு. பார்லர் அம்மாவே ஒளிச்சு வச்ச ரகசியத்தை தான் வாயால சொல்லிருச்சு. இனி நீ ஒண்ணும் கவலைப்படாத மீனா, அதெல்லாம் அம்மாவும் மனோஜும் பாத்துக்குருவாங்க பார்லர் அம்மாவ. ஏன் பார்லர் அம்மா அடுத்தவங்க கிட்ட சொல்லாதன்னு சத்தியம் வாங்க தெரிஞ்ச உங்களுக்கு உங்க வாய்க்கிட்ட சத்தியம் வாங்க தெரியலையா? இப்படி அப்பட்டமா வாயால உளறி மாட்டிக்கிட்டீங்களே பார்லர் அம்மா. தவளை தம் வாயால கெடுன்றது உங்களை பார்த்தா கரெக்டா இருக்கு பார்லர்மா அப்படின்னு முத்து சொல்லி கை கொட்டி சிரிக்கிறாரு.